கொண்ட வனமுலையாள் சருக்கம் சிறுத்தொண்ட நாயனார் புராணம். உன் மைந்தன் இங்கு வந்து அதன் பின்புதான் யாம் உண்போம் என்று பைரவ அடியார் கூறுகின்றார். எண்பது, எண்பத்து ஒன்று, எண்பத்து இரண்டாவது திருப்பாடல்கள். நாம் இங்கு உண்பது அவன் வந்தால் நாடி அழையும் என நம்பர்தாம் அங்கு அருளிச் செய்ய தரியார் தலைவர் அமுது செய்தருள யாம் இங்கு என் செய்தால் ஆகும் என்பார். விரைவுற்று எழுந்து அருளால் பூ மென் குழலார் தம்மோடும் புறம் போய் அழைக்க புகும்பொழுது வைய நிகழும் சிறுத்தொண்டர் மைந்தா வருவாய் என அழைத்தார். தையலாரும் தலைவர் பணி தலை நிற்பாராய் தாம் அழைப்பார். செய்யமணியே சீராளா வாராய் சிவன் அடியார் யாம் உய்யும் வகையால் உடன் உண்ண அழைக்கின்றார் என்று ஓலம் இட பரமர் அருளால் பள்ளியினின்று ஓடி வருவான் போல் வந்த தரமில் வனப்பின் தனி புதல்வன் தன்னை எடுத்து தழுவி தம் கரம் முன் அணைத்து கணவனார் கையில் கொடுப்ப களி கூர்ந்தார். புறமூன்றும் எரித்தார் திருத்தொண்டர் உண்ணப் பெற்றோம் எனும் பொலிவால் என்பவை திருப்பாடல்கள். அவன் வந்தால் நாம் இங்கு உண்போம், எனவே அவனுடைய வருகையை நாடி அழையுங்கள் என்று இறைவராக அந்த பைரவ அடியார் அருளி செய்கின்றார். அவன் வந்த பின்பே நாம் உண்ணக்கடவோம், எனவே அவன் வருவது உறுதி என்று இங்கே உணர்த்துகின்றார். அப்படி உணர்த்தியவர் யார் என்றால் நம்பர், தன்னை நம்பி அடைந்தவருக்கு அருளுபவர். இங்கே சில ஆராய்ச்சியாளர்கள் பிழைபட ஆராய்ச்சி செய்வார்கள். சிறுத்தொண்ட நாயனார் தம் கையால் அறிந்த புதல்வரை மீண்டும் அழைக்க புறப்படுவாரா என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆன்மபோதம் கொண்டு ஆராய்ச்சி செய்பவர்கள். இங்கே பைரவ அடியாராக வந்த பெருமானார் சொல்லிய வழி நின்று நடப்பதுதான் முதல் கடமை. அது முடியுமோ முடியாதா, சரியா பிழையா என்றெல்லாம் ஆராய்வது இங்கே சிவநெறி ஒழுக்க முறையின் மரபு அன்று. ஆசையோடும் அரண் அடியார் அடியாரை அடைந்திட்டு அவர் கருமம் உன் கருமமாகச் செய்து கூசி மொழிந்து அருள் ஞானக்குரியனின்று கும்பிட்டு தட்டமிட்டு கூத்தாடி திரியே என்று சிவஞான சித்தியார் கூறுகின்றது. அது அணைந்தோர் தன்மையை அவ்வாறு கூறுகின்றது. இது ஜீவன் முக்தர்களின் இயல்பு ஆகும். இங்கு சிறுத்தொண்ட நாயனாரும் அவர்தம் மனைவியாரும் இந்த இயல்பினர்களே ஆவார்கள். இங்கே அடியார் நாடி அழையும் என்று ஆணை பிறப்பித்தார். அந்த ஆணையை பெற்றார்கள் சிறுத்தொண்ட நாயனாரும் அவர்தம் மனைவியாரும். அந்த ஆணையின்படியே அழைத்தார்கள். அவன் இங்கு உதவான் என்று இதற்கு முன் சிறுத்தொண்ட நாயனார் கூறினாரே, அத்தகைய மகன் வருவானோ என்ற எண்ணம் நாயனாரின் மனத்திலே எழுவதற்கு இடமே இல்லை.
அடியாரின் ஆணை வழி நிற்போம், அவரின் குறிப்பின் வழி நிற்போம், பின்னர் நிகழ்வது எதுவாக இருந்தாலும் திருவருள் வழி நிகழட்டும் என்பதுதான் நாயன்மார்களின் மனநிலை. இங்கே சிறுத்தொண்ட நாயனாரின் மனநிலை. முன்பு பைரவ அடியார் திருநீற்றுத் தொண்டரை அழையுங்கள் உடன் உண்ணுவதற்கு என்று ஆணையிட்ட பொழுது ஒரு அடியாரும் காண கிடைக்காமல் இருந்தாலும் கூட அந்த செயலினை, அந்த ஆணையினை நிறைவேற்ற முயன்று அதற்கு ஒரு தீர்வும் கிடைக்கப் பெற்றது திருவருளினால். எனவே இப்பொழுதும் அடியாரது ஆணையை நாம் பின்பற்றி நடப்போம், பின்னர் நிகழ்வது திருவருளின் வழி நடக்கும் என்று கருதி சிறுத்தொண்ட நாயனாரும் அவர்தம் மனைவியாரும் இங்கே செய்கின்றார்கள், தங்களது மைந்தரை அழைக்கின்றார்கள். எனவே பைரவ அடியாரின் ஆணையின்படி திருவெண்காட்டு நங்கை அம்மையாருடன் சிறுத்தொண்ட நாயனார் வீட்டிற்கு வெளியே சென்று மகனே வா என்று அழைக்கத் தொடங்குகின்றார். மைந்தா வருவாய் என அழைத்தார். தலைவரது ஆணையின்படி அதனை தலையால் தாங்கியே ஒழுகுகின்ற தையலார் திருவெண்காட்டு நங்கையாரும் அழைக்கின்றார். செம்மையுடைய மணியே சீராளா, சிவனார் அடியார் நாம் உய்யும்படி உடன் உண்பதற்கு அழைக்கின்றார், வாராய் என்று அழைத்து ஓலமிடுகின்றார் அம்மையார். மைந்தன் தன்னை அழையும் என்று அடியவர் ஆணையிட்டதனால் மைந்தா என்று அழைத்தார் நாயனார். இங்கே சிறுத்தொண்ட நாயனார் புத்திர வாஞ்சையின் வாசனையினால் இவ்வாறு அழைத்தார் என்று பிழைப்பட தற்போதம் முனைந்தபடி விளக்கம் காண்பார்கள். அது அப்படி அல்ல. எப்பொழுது பைரவ அடியார் உண்ணும் நரப்பசுவை பற்றி சொன்னாரோ அப்பொழுதே மகனாரை அந்த அடியவரது உணவுப் பொருள் என்று கொண்டு அந்த மகன் என்ற பற்று என்பதனை அறவே ஒழித்தார் சிறுத்தொண்ட நாயனார். எனவே இங்கே மைந்தா என்பது அந்த உறவை பற்றி அழைத்தது அன்று, மைந்தனை அழையுங்கள் என்று அடியார் ஆணையிட்டதனால் அதன்படியே அழைக்கின்றார். அம்மையாரும் தலைவர் பணி என்று அதனை கொண்டு தலைவர் பணித்தபடி செய்யும் கடமை பற்றித்தான் பிள்ளையை அழைத்தாரே அன்றி பிள்ளை வருவான் என்ற எண்ணத்தால் அன்று என்பதனையும் நாம் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுவும் எப்படி அழைக்கின்றார்கள்? நான் அழைக்கவில்லை, அடியார் அழைக்கின்றார், அவருக்காக வருவாய் என்று அழைக்கின்றார்கள். அழைப்பது மட்டுமல்ல, ஓலமிடுகின்றார்கள். மணியே சீராளா அழைக்கின்றார் வாராய் என்று உரத்து சப்தமாக ஓலமிடுகின்றார்கள். இது அவர்களது ஆர்வத்தினை குறிக்கின்றது. அடியவர்களுக்கு திரு அமுது ஊட்டும் ஆர்வத்தின் மிகுதியை குறிக்கின்றது.
இவ்வாறு அழைக்கவே அப்பொழுது இறைவரது அருளினாலே அழைக்கும் ஒலி கேட்டு பள்ளிக்கூடத்திலிருந்து ஓடி வருபவர் போல எதிரே ஓடி வந்த ஒப்பற்ற அழகுடன் விளங்கிய ஒப்பற்ற மகனார் சீராளதேவரை அம்மையார் எடுத்து தழுவிக்கொண்டு தமது கையால் முன்பு அணைத்து கணவனாரின் கையிலே கொடுக்கின்றார். என்ன காரணம் பற்றி என்றால், திரிபுரங்களையும் எரித்த இறைவரது திருத்தொண்டர் அமுது உண்ணும் பேறு பெற்றோம் என்ற மகிழ்ச்சியினால் இவ்வாறு மகிழ்ந்து களி கூர்ந்து சிறந்தார். எனவே மகன் மறுபடியும் வந்துவிட்டான் என்ற காரணத்தினால் மகிழவில்லை, அவன் வருகையினால் அடியார் அமுது செய்யும் பேறு தாங்கள் பெற்றோம் என்ற காரணத்தினால் அவர்கள் மகிழ்ந்தனர் என்று சிறுத்தொண்ட நாயனாரது பெரிய மனநிலை பற்றி தெய்வ சேக்கிழார் பெருமான் இங்கே நமக்கு உணர்த்துகின்றார். அப்படி ஓடு ஓடி வருகின்ற மகன் அவர் எஞ்சமில்லா கோலத்துடன் மறைந்து இறைவர் பால் ஆயின அவர் இறைவரால் மீளத் தரப்பட்ட வனப்புடன் வருகின்றார். எனவே அந்த வனப்பு என்பது தரங்கடந்ததாய் தெய்வத்தன்மையுடன் விளங்கியது. அப்படி ஓடி வருகின்ற மகனாரை எடுத்து தழுவி அணைத்து கொடுக்கின்றாரே, அது இறைவரால் தரப்பட்ட தம் மைந்தர் என்ற காரணம் பற்றியும் இறைவனாருடன் உண்ண வரும் தம் மைந்தர் என்ற தன்மை பற்றியும் நிகழ்ந்தவை. எண்பத்து மூன்றாவது திருப்பாடல். வந்த மகனை கடிதில் கொண்டு அமுது செய்விப்பார் வந்தார் முந்தவே அப்பைரவரா முதல்வர் அங்கண் மறைந்து அருள சிந்தை கலங்கி காணாது திகைத்தார் வீழ்ந்தார் தெருமந்தார் வெந்த இறைச்சி கரியமுதும் கலத்தில் காணார் வெறுவுற்றார். முன்பு கூறியபடி வந்த மகனாரை கொண்டு இறைவரை திரு அமுது செய்வித்தல் பொருட்டு விரைவாக மனைக்கு உள்ளே எழுந்தருளுகின்றார் சிறுத்தொண்ட நாயனார். ஆனால் அதற்கு முன்பே வந்திருந்த பைரவரான அந்த முதல்வனார் அங்கிருந்து மறைந்து அருளினார். பைரவ அடியவரை காணாமல் மனம் கலங்கி திகைப்பு அடைந்தார், விழுந்தார், மனம் சுழலப் பெற்றார். வெந்த இறைச்சி கரியமுதினையும் அந்த பாத்திரத்திலே பரிகலத்தில் காணாதவராய் திடுக்கிட்டார் சிறுத்தொண்ட நாயனார். எண்பத்து நான்கு மற்றும் எண்பத்து ஐந்தாவது திருப்பாடல்கள். செய்யமேனி கருங்குஞ்சி செழும் கஞ்சுகத்து பைரவர் யாம் உய்ய அமுது செய்யாதே ஒளித்தது எங்கே எனத் தேடி மையல் கொண்டு புறத்து அணைய மறைந்த அவர்தாம் மலைபயந்த தையலோடும் சரவணத்து தனையரோடும் தாம் அணைவார். தனி வெள்விடை மேல் நெடும் விசும்பில் தலைவர் பூத கணநாதர் முனிவர் அமரர் விஞ்சையர்கள் முதலாய் உள்ளோர் போற்றி இசைப்ப இனிய கரியும் திரு அமுதும் அமைத்தார் காண எழுந்தருளி பனி வெண்திங்கள் முடிதுளங்க பரந்த கருணை நோக்கு அளித்தார்.
சிவந்த திருமேனியும் கரிய குஞ்சியும் செழிய போர்வையும் தாங்கிய பைரவர் யாம் உய்யும்படி திரு அமுது செய்யாமல் எங்கே மறைந்தார் என்று தேடுகின்றார் சிறுத்தொண்ட நாயனார். தேடியபடியே மயங்கி வீட்டிலிருந்து வெளியே வருகின்றார். அப்பொழுது மறைந்த பைரவராகிய அந்த முதல்வர் மலைமகளாராகிய உமையம்மையாரோடும் சரவணத்தில் வளர்ந்த திருமகனாராகிய முருகப்பெருமானோரோடும் அங்கே திருக்காட்சி தருகின்றார். சரவணத்து தனையர் என்று முருகப்பெருமானை இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். இவ்வாறு உமையம்மையாரும் முருகப்பெருமானும் தாமுமாக கூடி சோமாஸ்கந்த மூர்த்தமாக இறைவர் வெளிப்பட்டு அருள் புரிந்தது இப்பெரிய சிறுத்தொண்டருக்கு அருள வந்த இந்த ஒரு இடத்தில்தான் என்பது இங்கே பெரும் சிறப்பாக நாம் காண்கின்றோம். பெரும்பாலும் பெரிய புராணத்திலே நாயன்மார்களுக்கு அருள வரும் பொழுது அம்மையும் தாமுமாக விடையின் மீது ரிஷபத்தின் மீது ஏறி வந்து அருள்வதே மற்றைய தொண்டர்களின் புராணங்களிலே நாம் காண்கின்றோம். இங்கே பெருமான் தானும் உமையம்மையும் நடுவிலே முருகப்பெருமானுமாக சோமாஸ்கந்த மூர்த்தமாக வெளிப்பட்டு அருளுவது இந்த ஒரு இடத்தில்தான் என்பதை நாம் காண்கின்றோம். தொண்டருக்கு அருள தாமும் நங்கைக்கும் திருவெண்காட்டு நங்கை அம்மையாருக்கும் சந்தன தாதியாருக்கும் அருளுவதற்காக அம்மையாரும் சீராள தேவருக்கு அருள்வதற்காக வேல் மைந்தனாரான சரவணத்து தனையாருடன் எழுந்தருளினார் என்பதை நாம் காண்கின்றோம். சரவணம் என்பது நாணல் காடு. நாணல் காட்டின் இடையே உள்ள பொய்கை, அதற்கு சரவணம் என்று பெயர். சரம் என்றால் நாணல், வனம் என்றால் காடு. எனவே சரவணத்து தனையர் என்பது சரவணப் பொய்கையுள் உதித்த குமாரக் கடவுள் என்று பொருள். அப்படி தாமும் உமையம்மையாரும் சரவணத்து தனையாருடன் வெளிப்பட்டு அருளுகின்றார். இறைவர் சிவபூத கண தலைவர்களும் முனிவர்களும் தேவர்களும் விஞ்சையர்களும் முதலாக உள்ளவர்களெல்லாம் துதி செய்ய இனிய கரியினையும் திரு அமுதினையும் அமைத்த சிறுத்தொண்டருக்கும் திருவெண்காட்டு நங்கை அம்மையாருக்கும் சீராள தேவனாருக்கும் சந்தனத்தாதியாருக்கும் அருளுவதற்காக அவர்களெல்லாம் காணும்படி நீண்ட ஆகாய வெளியிலே ஒப்பற்ற வெண்மையான ரிஷபத்தின் மேலே வெளிப்பட்டு எழுந்தருளி குளிர்ந்த வெள்ளிய சந்திரனை அணிந்த திருமுடி அசைய பரந்த அருள் நோக்கத்தினை அளித்தருளினார் இறைவனார். எண்பத்து ஆறு மற்றும் எண்பத்து ஏழாவது திருப்பாடல்கள். அன்பின் வென்ற தொண்டர் அவர்க்கு அமைந்த மனைவியார் மைந்தர் முன்பு தோன்றும் பெருவாழ்வை முழுவதும் கண்டு பரவசமாய் என்பும் மனமும் கரைந்து உருக விழுந்தார் எழுந்தார் ஏத்தினார். பின்பு பரமர் தகுதியினால் பெரியோர் அவருக்கு அருள் புரிவார். கொன்றை வேணியார் தாமும் பாகம் கொண்ட குலக்கொடியும் வென்றி நெடுவேல் மைந்தரும் தம் விரை பூங்கமலச் சேவடிக்கீழ் நின்ற தொண்டர் மனைவியார் நீடு மகனார் தாதியார் என்றும் பிரியாதே இறைஞ்சியிருக்க உடன் கொண்டு ஏகினார்.
அன்பின் உரைப்பினாலே பாச உலகியலை வென்ற தொண்டர் சிறுத்தொண்டர். அவருக்கு ஏற்ப அவ்வாறே அமைந்த மனைவியார் திருவெண்காட்டு நங்கை அம்மையார். அவர்களுக்கு ஏற்றவாறு அமைந்த மைந்தனார் சீராளதேவ நாயனார். இவர்கள் எல்லோரும் தன் முன்பு வெளிப்பட்டு தோன்றியருளிய பெருவாழ்வாகிய சிவபெருமானது திருக்காட்சியினை முற்றும் கண்டு தம் வசம் இழந்து அக்காட்சியின் வசமாகவே நின்று எலும்பும் மனமும் கரைந்துருக விழுந்தார்கள், எழுந்தார்கள், துதித்தார்கள். அதன் பின்பு இறைவர் அவர்களுக்கு ஏற்றபடி உள்ள தகுதியிலே பெரியோர்களாகிய அவருக்கு அருள் புரிகின்றார். ஞானிகளாலும் கடத்தற்கரிய மக்கட்பாசத்தினை கடந்து பாச வெற்றி கொண்டவர் சிறுத்தொண்ட நாயனார். அவருக்கு ஏற்றபடி அமைந்த மனைவியார், அவர் தகுதிக்கு ஏற்றவாறே அமைந்த அம்மையார், தாதை அறிய தாய் பிடிக்க என்றபடி திருப்பணி புரிந்த அம்மையார், அவர்கள் இருவருக்கும் ஏற்றபடி அமைந்த மைந்தர், இவர்களெல்லாம் பெருவாழ்வு கொண்டார்கள், இறைக்காட்சியை கண்டார்கள். முன்பும் இவ்விறைவரே காட்சியளித்தார். ஆனால் அங்கு அவரது இயல்பு முற்றும் கண்டார் இல்லை. ஆனால் இப்பொழுது முழுவதும் காண எழுந்தருளி கருணை நோக்கு அளிக்க முழுவதும் கண்டார்கள். அப்படிப்பட்ட மூவருக்கும் அருள் புரிகின்றார் இறைவர். அதோடு சந்தனத்தாதியார் அம்மையாருக்கும் அருள் புரிகின்றார். நீடு மகனார் என்று சீராளதேவநாயனார் போற்றப்படுகின்றார். அது சீராளதேவரது சிறப்பு குறித்த அடைமொழி. மகனார் தாதியார் என்று சந்தனத்தாதியார் அம்மையார் இங்கே குறிப்பிடப்படுகின்றார். ஐந்து வகை தாயார்கள் இருக்கின்றார்கள். அந்த ஐந்து வகை தாயார்களுள் ஒருவராக வளர்க்கின்ற தாயாக சீராளதேவநாயனாரை வளர்த்து கொடுத்தமையால் மற்றும் அடியார்க்கு அடியாரை பணி செய்ததால் சீராளதேவநாயனாரின் தாயாரான திருவெண்காட்டு நங்கை அம்மையாருக்குப் போலவே சந்தனத்தாதியாருக்கும் அந்த முக்தியினை கொடுக்கின்றார் இறைவர். சிறுத்தொண்ட தேவநாயனாரும் திருவெண்காட்டு நங்கை அம்மையாரும் சீராள தேவநாயனாரும் சந்தனத்தாதியார் அம்மையாரும் இவர்களெல்லாம் என்றும் முக்தியில் இருக்கும்படி இவர்கள் நால்வரும் என்றென்றும் நித்தியமாக என்றைக்கும் தம்மை பிரியாது வணங்கிக் கொண்டே இருக்கும்படி தமது சிவலோகத்துக்கு தம்முடன் கொண்டு சென்று அருளினார்கள் இறைவனாரும் இறைவியாரும் முருகப்பெருமானும் என்று இந்த திருப்புராணம் இதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் நிறைவு செய்கின்றார். இனி நிறைவு பாடல் எண்பத்தி எட்டாவது பாடல். அதிலே இச்சிறுத்தொண்ட நாயனார் திருப்புராணத்தை நிறைவு செய்து அடுத்த திருப்புராணத்திற்கு தோற்றுவாய் அமைக்கின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். எண்பத்தி எட்டாவது திருப்பாடல் பின் வருமாறு: ஆறு முடிமேல் அணிந்தவருக்கு அடியார் என்று கரி அமுதா ஊறு இல்லாத தனிப்புதல்வன் தன்னை அறிந்து அங்கு அமுது ஊட்ட பேறு பெற்றார் சேவடிகள் தலைமேல் கொண்டு பிற உயிர்கள் வேறு கழறிற்று அறிவார் தம் பெருமை தொழுது விளம்புவாம் என்று எண்பத்தி எட்டாவது நிறைவு திருப்பாடல் இப்புராணத்தின் நிறைவு திருப்பாடல் அமைகின்றது. கங்கை ஆற்றினை சடையில் சூடிய இறைவருக்கு அடியவர் என்று அவருக்கு கரியமுது ஆக்குவதற்காக தம்முடைய தனி மா மகனாரை அறிந்து அங்கு அமுதூட்ட வரும் அப்பெரும் பேற்றினை பெற்றாராகிய சிறுத்தொண்ட நாயனாரது திருவடிகளை எனது சிரத்தின் மேலே தாங்கிக் கொண்டு அத்திருவடிகளின் துணையினாலே இனி கழறிற்றறிவார் என பெயர் பெறும் நாயனாரது பெருமையினை சொல்வோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் சிறுத்தொண்ட நாயனாரது திருப்புராணத்தை நிறைவு செய்து இனி அடுத்த புராணமாகிய கழறிற்றறிவார் நாயனார் திருப்புராணத்திற்கு தோற்றுவாய் அமைக்கின்றார். நாமும் சிறுத்தொண்ட நாயனார் திருப்புராணத்தை அவரது திருவடிகள் பணிந்து நிறைவு செய்து இனி கழறிற்றறிவார் நாயனார் புராணத்தை தொடர்ந்து சிந்திப்போம். எம்பிரான் சிறுத்தொண்ட தேவநாயனார் திருத்தாள்கள் போற்றி போற்றி. எம்பெருமாட்டி திருவெண்காட்டு நங்கை அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சீராள தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமாட்டி சந்தனத்தாதியார் அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.